நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக பல்சமயம் நல்லுறவு இயக்கத்தின் பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோயம்புத்தூர் சாய்பாபா காலனியில் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் மாநில தலைவர் முகமது ரஃபி முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நாட்டின் பன்முகத்தன்மை, சகோதரத்துவம் உள்ளிட்டவை மலர வேண்டும் மற்றும் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்படும் எனவும் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய முகமது ரஃபி, பள்ளிவாசல், தேவாலயம் உள்ளிட்டவற்றை புனரமைக்க நிதி ஒதுக்கியுள்ள முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார்.
இந்த நாட்டில் வந்து அமைதி, நல்லிணக்கம் வளர வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஒரு நல்லிணக்க ஆட்சியாக அனைவருக்கும் அனைத்தும் என்ற திராவிட மாடல் ஆட்சி மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் அவர் சகோதரத்துவத்தை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கின்றார். அதற்காக வேண்டி பல்சமய நல்லுறவு இயக்கம் திராவிட முன்னேற்ற கூட்ட கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்து தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதியிலும் பிரச்சாரம் செய்வதென இந்த கூட்டத்தில் நிறைவேற்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.